You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, maravalli கிழங்குக்கு நம்மளுடைய பக்கெட்ஸ் கொடுக்க முடியுமா? ஏன் இதை நான் இன்னைக்கு கொண்டு வரேன் அப்படின்னா, நம்மள்ட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் வாழைக்கு சொல்லியிருக்கீங்க, அதே மாதிரி நான் maravalli kilangu kuchi kilangu வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கு வந்து நான் ஃபாலோ பண்ண முடியுமா, உங்கள் பக்கெட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆனால் நம்மளுடைய கடையை சுற்றி இருக்கிறவங்க விவசாயிகள் எல்லாத்துக்குமே வந்து நான் இந்த பக்கெட்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கேன், நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைச்சிது. சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் அதுக்கு வீடியோ போட மறந்துட்டேன். நிறைய பேர் வந்து பர்சனலாகவே சொல்லிட்டே இருந்தீங்க, இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு போஸ்ட் பண்ணுங்க, எப்படி கொடுக்கறதுன்னு எங்களுக்கு தெரியல, உங்க ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்கு, maravalli கிழங்குக்கு நம்ம கொடுக்க முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பர்சனலாக என்ன கேட்ட கட்டி இன்னைக்கு நான் அவசர அவசரமாகவே இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்க. ஈஸியான ஒரு வே தான். உங்களுடைய maravalli kilangu சாகுபடி ரொம்ப அருமையா இருக்கும், ரொம்ப எளிமையான முறை தான். நீங்க ரொம்ப வந்து அலட்டிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமே இல்லை. வாழைக்கு கூட நீங்க நிறைய ப்ரொசீஜர்ஸ் வந்து இருக்கு. maravalli kilangu, இந்த kuchi kilangu இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு நம்மளோட பக்கெட்ஸ் வந்து கொடுத்து நல்ல ஒரு ஈல்டு எடுக்க முடியும், எடுத்திருக்கோம். ஸோ அது எப்படி அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா maravalli kilangu அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மண்ணு தாங்க ரொம்ப முக்கியம். அந்த மண்ணு வந்து கரெக்டான ஒரு வகையில் இருக்கணும். அதாவது வடிகால் வசதி நல்ல முறையில் இருக்கணும். மணற்பாங்கான ஒரு மண்ணு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதாவது தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடாது. ஏன் அப்படின்னா குச்சி கிழங்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து கிழங்கு வகை, மண்ணுக்குள்ளதான் வந்து அது வளரப்போகுது. நீங்க வந்துட்டு சாதாரணமாக களிமண்ணில் இல்லை வடிகால் வசதி இல்லாத ஒரு மண் வகையை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் பயிரிட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஊட்டச்சத்துக்கள் பேரூட்டச்சத்துக்கள் எல்லாமே கொடுத்தாலும் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்காது. வடிகால் வசதி நல்ல முறையில் இருக்கணும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் சரி காட்டுல வந்து தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது, ஒரு நாள்ல வந்து அது வடிஞ்சிடணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு வடிகால் வசதி இருக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்து நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த மாதிரி மண்ணு தான் maravalli கிழங்குக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுதான் மண் தேர்வு. அதுக்கப்புறம் நம்ம வந்து உங்களுக்கு வந்து அடியுரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இயற்கையா போயிடுவோமே, தொழு உரம் வந்து ரொம்ப முக்கியம் சரிங்களா. ஒரு ஏக்கராவுக்கு குறைந்தது 25 டன் ஆச்சு நீங்க தொழு உரம் வந்து கொடுக்கணும். அந்த 25 டன்னோட வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ வேம் நான் வந்து சொல்லியிருப்பேன், அதை வந்து சைடில் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த வேம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு 25 டன் தொழு உரத்தோட அந்த வேமை வந்து கலக்கி நீங்கள் வந்து போட்டுருங்க, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த வேம் என்ன பண்ணும்னா அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸை மேக்ஸிமைஸ் பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு ஊட்டச்சத்தை வந்து உங்கள் கிழங்குக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் நீங்கள் வந்து எடுத்து செய்ய போகிற ஃபர்ஸ்ட் விஷயம், லேண்டை வந்து ரெடி பண்ணுறது, நிலத்தை வந்து தயாரித்தல். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அடியுரம் வந்து போடணும். அடியுரம் வந்து எல்லாருமே நினச்சிக்குவீங்க டிஏபி வந்து போட வேண்டாம்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் தயவு செஞ்சு டிஏபி வந்து போடுங்க. நீங்கள் maravalli kilangu வந்து இந்த கிழங்கு வகைகள் வந்து நீங்கள் வந்து போடுறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏக்கராவுக்கு 2 மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், 2 மூட்டை ஜிப்சம், 1 மூட்டை டிஏபி, இது மட்டும் போடுங்க போதும். இதுதான் நீங்கள் உரமாக கொடுக்க வேண்டிய அடி உரம். இதை வந்து போட்டுட்டு மண்ணை வந்து ரெடி பண்ணி வச்சிருங்க. காட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் குச்சி கிழங்கு நட்டதுக்கு அப்புறம், குச்சி கிழங்கோ இல்லை maravalli kilango நீங்கள் நட்டுனதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 10 நாளைக்கு உள்ளேயே தயவு செஞ்சு சொல்கிறேன், ஹியூமிக் வந்து கொடுத்துருங்க. இந்த ஹியூமிக் என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல ஒரு மண்ணை வந்து பொது பொதுப்பு தன்மையாக வேறு வந்து ஓடுறதுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். அது ஒரு காரணியாக வந்து இருக்கும். வேரோட்டத்துக்கு ரொம்ப உகந்தது, வேருக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தீங்கன்னா வேமும் கொடுத்துருக்கோம், இப்போ ஹியூமிக்கும் கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப வேர் சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் வராது. ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு அம்சத்தோட அந்த வேர் வந்து செயல்படும். ஸோ ஃபர்ஸ்ட் 10 நாளைக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டு ஏக்கராவுக்கு 1 கிலோ ஹியூமிக் வந்து கொடுத்துருங்க. நான் சொல்கிறேன், இந்த வெஸ்டால வரக்கூடிய ஹியூமிக் தான் நீங்கள் கொடுத்துருங்க. இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து 15 நாளைக்கு உள்ள, அதாவது 20 to 25 நாள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டோஸ் வந்து கொடுத்துடணும். நம்ம ஆல் 25 10 கிலோ ஏக்கராவுக்கு வந்து 10 கிலோ வந்து கொடுத்துருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டோஸ். அதுல இருந்து மறுபடியும் 25 நாட்கள், அதாவது 50 to 60 நாள்ல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா செகண்ட் டோஸ் ஆல் 25 10 கிலோ வந்து கொடுத்துருங்க. மறுபடியும் 90வது நாள்ல ஆல் 25 10 கிலோ வரும். 120வது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து உரம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கேங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து வளர்ச்சி வந்து கம்மியா இருக்கு அப்படின்னா மறுபடியும் ஆல் 25 10 கிலோ வந்து கொடுத்துருங்க. ஸோ பாத்தீங்கன்னா நான் 3 மாசத்து டு 4 மாசத்துல வந்து 4 டைம் வந்து நம்மளுடைய பக்கெட்ஸ் வந்து வந்துடும். உங்களுடைய அந்த பயிரோட வளர்ச்சியை பொறுத்து 3 டைமா இல்லை 4 டைம் அப்படிங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். இல்லை என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, நான் 3 டைம் சொல்லணுமா இல்லை 4வது டைம் கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இடையில வந்து பார்த்தீங்கன்னா நான் உரம் வந்து சொல்லுவேங்க. அதை வந்து ஒரு சிலர் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இன்னமும் கிடைக்கும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து 4 மந்த்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது 5வது மாதம் தான் நான் உரம் சஜஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. 5வது மாதம் வந்து நம்ம கேப் விட்டுருவோம், எந்த பக்கெட்ஸும் கொடுக்க மாட்டோம். அப்போ வந்து நம்ம வந்து உரம் வந்து நான் சஜஸ்ட் பண்ணிடுவேன். அதை நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, என்ன உரம்னு நான் வந்து சொல்லிடுறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சல்பேட் தான் கொடுப்பேன். ஆனால் அந்த வளர்ச்சியை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து என்ன கொடுக்கலாம், அதாவது வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பொட்டாஸ் கொடுப்போம். ஏன்னா வளர்ச்சி வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஸோ அது வந்து நம்ம அந்த சமயத்தில் வந்து பார்த்துக்கலாம். 6வது மாதம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ப்ளூ பக்கெட் வந்து 10 கிலோ வந்து வருங்க. இந்த ப்ளூ பக்கெட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த வேரோட்டத்துக்கு நல்லா இருக்கும். பாஸ்பரஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வேரோட்டம் நல்லா இருக்கும். கிழங்கு வந்து அந்த உருவாகிற ஸ்டேஜ், சரிங்களா, அதுதான் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ். அப்போ வந்து நல்லா வேரோட்டம் இருந்துச்சுன்னா கிழங்கும் நல்லா ஊற ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து 6வது மாதம் கொடுக்குறோம். 7வது மாதம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மறுபடியும் ஏக்கராவுக்கு 10 கிலோ ப்ளூ பக்கெட் கொடுத்துட்டு அது கூட சிஎன் வந்து 25 kgs வந்து ஒரு பேக் வந்து கொடுப்போங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல ஒரு கிழங்கு வந்து ஊறும், நல்லா ஊற வைக்குங்க, நல்ல ஒரு வளர்ச்சி வந்து அந்த கிழங்குக்கு வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் நீங்க 6வது மாசமும் 7வது மாசமும் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 8வது மாசம் முடியக்கூடிய ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஆரஞ்சு பக்கெட் வந்து 10 கிலோ வந்து கொடுத்துருங்க. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல ஒரு கிளர்ச்சியை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொட்டாசியம் சோனைட் அது வந்து அடுத்த மாதம் ஒரு மாதம் கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து இதை வந்து உரமாக நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு திரள்ச்சி, ஒரு ஷேப்பு, ஒரு ஷைனிங் வந்து அந்த கிழங்குக்கு வந்து கிடைக்கும். மார்க்கெட்டில் நல்ல ஒரு ரேட்டுக்கு கொடுக்கலாம். 9வது மாதம் கொடுக்க வேண்டிய டோஸோட 10 கிலோ ஆரஞ்சு பக்கெட் கொடுக்க போகிறோம் இல்லையா, அது கூட பொட்டாசியம் சோனைட் வந்து 25 கிலோ சேர்த்து ஏக்கராவுக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய maravalli கிழங்கோட ஒரு சாகுபடியே முடிஞ்சிடும். ஸோ இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. க்ரீன் பக்கெட் வந்து 30 கிலோ தான் வரும். சப்போஸ் வளர்ச்சி கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னொரு 10 கிலோ சேர்ந்து வரும். ப்ளூ பக்கெட் வந்து 20 கிலோ வரும். ஆரஞ்சு பக்கெட் வந்து 20 கிலோ வரும். ப்ளூ பக்கெட் கூட சிஎன் 25 கிலோ சேர்ந்து வரும். ஆரஞ்சு பக்கெட்டில் லாஸ்ட் டோஸ் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சோனைட் 25 கிலோ சேர்ந்து வரும். அது போக உங்களுக்கு நோய் ஏதாவது தாக்க ஆரம்பிச்சது அப்படின்னா நீங்கள் என்ன பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி கொடுக்கணும், செம்பேனுக்கு என்ன, மாவு பூச்சிக்கு என்ன அப்படின்னு வந்து நான் சொல்லிடுறேன். செம்பேனுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஓப்ரான் வந்து கொடுப்போம். மாவு பூச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெனுபா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து நல்லா கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு ஈல்டு வந்து எல்லாருமே எடுத்திருக்காங்க. உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு ரிசல்ட்ஸை நீங்களும் பெற்று நல்ல ஒரு வாழ்க்கையை விவசாயிகள் எல்லாம் வாழணும்ட்டு நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.